Start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கொடுக்கப்பட்டி நொண்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அப்பா சபரி நாலாவது சுற்று யாருன்னு சொல்லு, அறிவிச்சு விடு.
அந்த காலை எதிர்ப்பதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பட்டினப்பட்டி கருப்பர் கோவில் சார்பாக ஸ்ரீரங்கம்பட்டி எஸ் கே எம் ஐயனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்?
சபரி தூவல் எம் ஆர் சபரி.
காலைக்கும் சிறந்த காலை. சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவை இட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசில் அடித்தால் மாட்டு வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வந்த ரெண்டு மணி நேரமா சொல்ற, யாராவது குலவை போட தெரியுதா? யாருக்குமே தெரியாது. குலவை போடுனா என்னன்னு கேட்பா, நம்மளை திருப்பி விசில் அடிக்க சொல்லு பெண்கள். அப்படியே ஆண்கள் பக்கம் விசில்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? தேவரின் கனவுகள் பலித்ததம்மா, இந்த தேசமெல்லாம் இன்று விழித்ததம்மா. தேவர் சொன்ன பல நாளும் அவர் சேவைகள் என்றும் உயிர் வாழும். காவிய தலைவர் பிரிந்தாரே, நம்மை கண்ணீர் மழையால் நனைத்தாரே என்பதற்கு இணங்க தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கொடுக்கப்பட்டி நொண்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
யார்கிட்ட ஒரு இருசக்கர வாகன சாவி ஒண்ணு இருக்கு, முடிஞ்சவங்க வந்து வாங்கிட்டு போங்க, இல்லைன்னா வண்டியை தூக்கி அங்கிட்டு போடுங்க. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பசும்பொன் உக்கிரபாண்டி முத்துராமலிங்க தேவர் அக்டோபர் முப்பதிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டிலே பசும்பொன் ராமநாதபுரம் சென்னை மாகாணம் பிரிந்தவனியவின் இந்தியாவின் தற்போது தமிழ்நாடு இந்தியா என்ற ஆன்மீகவாதியும் சாதிய பகுபாடு எதிர்பார்க்காமல் சுதந்திர போராட்டம் தியாகியாகவும் விளங்கியவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் தலைமையில் பிராந்திய அரசை எதிர்த்து இந்திய தேசிய ராணுவத்திற்கு தமிழகத்தில் இருந்து பெரும் படையை திரட்டி அனுப்பிய பெருமைக்குரிய உக்கிரபாண்டி தேவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு. அண்ணே, மைக் செட் அப்படியே உட்கார்ந்துருச்சுனே,
இப்ப சவுண்ட்
அப்படியே உட்கார்ந்துருச்சு, ஒண்ணும் பண்ண முடியல. இது ரொம்ப முக்கியம். இன்று இரவு ஏழு மணி அளவில் அளவில் தஞ்சை மிரட்டல் பாய்ஸ் வழங்கும் ரம்யாசோ நேத்ரா ஜனனி வெண்ணிலா ஜெடி லக்கி பவானியின் ஆடல் பாடல் நிகழ்ச்சி. நீ படிக்கல உன் டீச்சர் யாவது மாதிரி இருக்கான்னு உனக்கு தெரியல. ஆனா பல பேர் எழுதுற பிள்ளைகளை பார்த்து சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? நான் கூட ரொம்ப இன்ட்ரெஸ்டா தேவரை பத்தி பேசுறேன்னு அவரோட வசனமாக நினைச்சு வாங்குறேன். ஆறுல பிள்ளைகள் எழுதுறாரு. அப்படி படிக்கல எத்தனை பிள்ளைக்கு எழுதியிருப்ப லெட்ரு. சீட்டி அடியுங்க, மைசூர்காரனே நல்லா ஏத்து.
கை தட்டுங்க. அப்ப சவுண்ட் ஏத்துங்க.
நான்காவது சுற்று தேவன் பெருமாள் பட்டி மந்தை கருப்பனை சுவாமி கோவில் காலை புதுக்கோட்டை துப்பாக்கி குரு. ஐந்தாவது சுற்றாக தூவல் தர்ம முனீஸ்வரர் துணையோடு வேங்கை எஸ்ஐ அவரது மாயா காலை தஞ்சாவூர் வீரர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ரெண்டு அணியும் டீ சட்டை மாட்டி சாமியை கும்பிட்டுட்டு மைதானத்து கிட்டத்துல வந்திருக்க ரெண்டு மாடையும் கொண்டாந்துருக்கா. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஊக்க மருந்த
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல்.
முகம் ஆசான் என்கின்ற பொன்முகம் ஈன்றவரே அதே இடம், ஈசன் காட்டிய கல்வி முகம், உங்களை போல தெய்வம் அதை ஊரார் என்றும் மறந்ததில்லை. எத்தனை மனிதர் கண்டாலும் ஏற்றத்தாழ்வு உமக்கில்லை. ஐயம் தவிர்க்க சொன்னவரே, ஒற்றுமை எமக்கு பகுத்தவரே, ஓதுதல் என்றும் மாறவில்லை. அவ்வை சொல் வாக்கிற்கு இணங்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமல் இருக்கின்ற கொடுக்கம்பட்டி எம்ஆர் நொண்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, நாளை வரலாறு.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் மாடு களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்தி கொண்டிருக்கும் பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பாக காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நூத்தி எட்டில் பணிபுரியக்கூடிய அன்பு சகோதரர்களுக்கும் வீரத்தமிழர் வடமாடு பேரவை சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உருத்தாக்கி முன்னாடி நிற்கிறவர்களுக்கு பூரா லேகியம் கண்டிப்பா கொடுக்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, என்ன இப்படி நிற்கிறீங்களே, என்ன சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மதுரை காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க காக்கூர் மண்ணுதான் எங்க ஊரு, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவாறு பக்கத்து ஊரு, திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் நிலைக்கப் போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள். என்ன தம்பி அறிவிச்சாச்சுன்னா வந்துருங்க, மாடு வெட்டி விட்டா அறிவிச்சுவேன். இல்ல எனக்கு தயம் இல்லை, கமிட்டி கிட்ட கேட்டுக்கலாம். சீட்டி அடி, சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் மருந்த வெற்றி பரிசுகளை நாட்டிட
காலைகள் சிறந்த காலை, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பல்லையில் கொடுத்தேறி துணிலேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமோ இல்லை முத்தமோ என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ரம்யா முத்தமா நேத்ரா சத்தமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு உடைக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் வேலையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, கருணிர நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காலைக்கா?
இல்ல வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
அல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
சொன்ன கைதட்டிய நாலு பேருக்கு மட்டும் நன்றி. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது இருக்கின்றது.
பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தர் தேவர்னு சொன்னாங்க.
அந்த முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆசியோடு ஆடுகின்ற காலை
கொடுக்கம்பட்டி நொண்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
முருகனை கண்ட முதல் போற்றி, வரும் பகை தெரிந்தால் விவேகம் போற்றி, நாட்டிற்கு சிறை சென்ற நாயகரே, வீட்டினில் அமைதியை பெற்றவரே, வீரநடை விளங்கியவனே, பாரில் சிலையாய் நின்றாய், மதுக்கடை ஒழித்த மண்ணே, பூவித நற்செய்தி ஒளிந்தவனே, ஆங்கில புலமை அறிந்தவனே, பாரில் ஓங்கி பகலவனே, உலகெங்கும் உரை நிகழ்த்த தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டத்தில் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கொடுக்கம்பட்டி நொண்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரருக்கு
திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் ஸ்ரீரங்கம்பட்டி ஐயனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒன்பதே நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒன்பது நிமிடம். மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு பதினோரு நிமிடங்கள் முடிவுற்றார். சீட்டி அடியுங்கள். என்னடா ரொம்ப சிந்தனையோட வந்து கேட்டுருக்காங்க. என்ன சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசுகளை வாரி வழங்க எம் முனியசாமி தேவர் தனலட்சுமி அம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் நொண்டி நொண்டி கருப்பர் துணையோடு கொடுக்கப்பட்டி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்கே ஓடணுமா? ஓடாத, நிறுத்தி போ. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அனைத்து கலைகளையும் கற்ற ஊர். அதனால நிறுத்தி தெளிவா பேசு. நம்ம வாட்டுக்கு பேசிட்டு போயிருவோம். நாளைக்கு சபரியை கூப்பிட்டு எவ்வளோ ரெண்டு பேரை கூட்டி அங்கேயே கும்பாபிஷேகத்துல கும்பகோணம் தண்ணி ஊத்துறதுக்கு பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா,
துடிப்புமிக்க ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவுமிக்க வீரர்களா?
இன்றைய வீரன் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ரெண்டு சட்டமும் நான் கொஞ்ச நேரத்துல வந்துடும். பன்னெண்டு நாளாச்சு. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கொடுக்கம்பட்டி கோவில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஸ்ரீரங்கப்பட்டி ஐயனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வெல்வது கொடுக்கம்பட்டியா என பொருத்தி வெல்வது யார்?
ஸ்ரீரங்கப்பட்டியா வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கொஞ்சம் குமரிகளை கண்டு பதுங்கி கண்களை வைத்து பறக்க வைக்கின்ற காளையா? இல்லை காந்தபோல் கட்டி இழுக்கும் கண்ணியின் கண்களை விட கழுகு பார்வை கொண்ட காளையை கட்டி பிடிப்போம் என்று வந்த ஒன்பது வீரர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உன் தாவணி இயக்கத்துக்கு ஆடுகின்ற காளையா? உன் கூந்தல் கரு நிறமாக இருந்தாலும் காளை காளையை கட்டி பிடிப்போம் என வந்த களத்தில் இந்திரனாக சந்திரனாக விளையாடிக் கொண்டிருக்கின்ற
ஸ்ரீரங்கப்பட்டி ஐயனார் குழு வீரர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
மது மங்கையை மறந்து சந்திரனை வணங்கி இந்திரனாக களப்பதித்து காளையை அடக்கி காளையை வெற்றி திலகத்தில் மல்லிகை பூவை எடுத்து கண்ணியின் கரு கூந்தலை மலர் சூடி தாவணி முன்னாடியில் என்னை முடியும் முன்னால் மஞ்சள் கயிற்று மூன்று முடிச்சிற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் பட்டினப்பட்டி கருப்பர்கள் சார்பாக ஸ்ரீரங்கப்பட்டி எம் கே எஸ் ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
அப்ப புதுக்கோட்டை துப்பாக்கி குரூப்ஸ் என்ன போச்சு? புதுக்கோட்டை மாவட்டம் துப்பாக்கி குரூப்ஸ் வந்துருங்க. தஞ்சை மாவட்டம் தஞ்சாவூர், தஞ்சை மாவட்டம்
குருகுலம் வேதா மாரியம்மன் குழு வீரர்கள்.
குருகுலம் வேதா முத்து மாணிக்கம் குழு. ரெண்டு டீமும் வாடிவாசல் வந்துடுறாங்க. விரட்டி இரட்டி ரெண்டரை மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணும். கல்யாணம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. இன்றைய வீரர் இன்றைய வீர வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினது வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
நாளைய வரலாறு.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி ஐந்தே நிமிடம். என்ன பூரா அமைதியா இருக்கு? எனக்கு ஒண்ணும் இல்ல. எப்ப மூணு மணி ஆகும் சம்பளம்
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கிறது. நாமெல்லாம் தமிழர்கள் தானே. தமிழ் வழியாக எதை வளர்க்க போகின்றோம்? வீட்டுக்கு ஒரு ஆண் பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களை ஒன்பதை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு வடங்கள் பயின்று காயங்கள் பல அடைந்தாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் பட்டினப்பட்டி கருப்பர்கள் சார்பாக ஸ்ரீரங்கப்பட்டி ஐயனார் குழு வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை ஊக்க வருது,
கை தட்டுங்கள். உங்களது கரபூசை ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மதுரை மாவட்டம் கொடுக்கம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டம் ஸ்ரீரங்கப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காலையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஜோர கைதட்டின சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி போயிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
டிஜே அப்படின்ற மாதிரி இருக்கு. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு படைக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது சிங்கங்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாம விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டில் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். திண்டுக்கல் மாவட்டம் பட்டினப்பட்டி கருப்பர்கள் சார்பாக ஸ்ரீரங்கப்பட்டி ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தேவன் பெருமாள் பட்டி மந்தை கருப்பண சுவாமி கோவில் காளையை வாடிவாசல் அருகே கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். புதுக்கோட்டை துப்பாக்கி குரு வாடிவாசல் வந்திருக்க. அதற்கு அடுத்தபடியாக தூவல் தர்மமுனீஸ்வரர் துணையோடு வேங்கை எஸ்ஐ அவரது மாயா காளை மாயா மாயா. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம். கடைசி இரண்டே நிமிடம். கடைசி இரண்டே நிமிடம்.
சேரை சீட்டி அடியுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? வட்டம் போட்டு பாய்கின்ற களத்தில் நடுவே விரட்டி வந்து சீண்டிய போதும் இருகை இரு கொம்பி நேரே பிடிக்கும் அஞ்சா நெஞ்சம் கொண்ட தமிழன் அரசானை அசர வைத்த அரியணை ஏறும் திமிர் கொண்ட தமிழன் நிலத்தை திரளா மாற்றி திடலை வட்டமாக அமைத்து வட்டத்தை வடமகாணமாக களம் அமைத்து வட மகாணத்தில் நடுவே உரக்கல் ரத்த புள்ளி கொடுத்து உரலுக்கும் கயிறுக்கும் மனம் முடித்து உரலை உறங்க வைத்து திடலை திறமை கொண்ட தில்லுக்கு சொல் உயர்த்த திசையெங்கும் புகழ் பரப்ப காலையரும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? பாரதிய ஜனதா. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம். கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடி. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு உடைக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருணீர நாயகனா?
ஐயன் வளர்த்த காலையா?
மதுரை மாவட்டம் பாண்டியன் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மேலூர் அருகாமையில் கொடுக்கம்பட்டியைச் சேர்ந்த எம் ஆர் நொண்டிக்கருப்பர் கோவில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடியதற்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.